யாழ்ப்பாண வரலாற்று ஒரு முக்கியமான களம். அந்த களத்திலே மறந்து போன வாழ்வியலை மீண்டும் மக்கள் நினைப்பதற்கும் அதை உருவாக்குவதற்கும் இந்த திருக்குறள் வளாகம் பயிற்சி கொடுக்க இருக்கின்றது.
சிவபூமி திருக்குறள் வளாகம் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
கல்வெட்டுகள் வந்தா வாசிக்கிறதுக்கு நான் வச்சு கொண்டிருக்கிறேன். அதை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் அஹ், யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் அஹ், கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்புற பகுதியிலே அஹ், சிவபூமி திருக்குறள் வளாகமானது அஹ், ஆறு திருமுருகன் அஹ், ஐயா அவர்களால் அஹ், திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். இது ம- அந்த இளம் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டான ஒரு அஹ், திறப்பு விழாவை நாங்கள் கருதுகின்றோம். இளைஞர்களுக்கு, இளையோர் சமூகத்திற்கும் ஒரு மிகுந்த எடுத்துக்காட்டாகவும் அஹ், நல்ல ஒரு படிக்க இந்த வளாகத்தில் நீங்க போனால் அந்த இ- தமிழ் மொழியிலே, அஹ், சிங்கள மொழியிலே, ஆங்கில மொழிகளிலே இந்த திருக்குறளானது அஹ், எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த கல்லானது எழுதுவதற்கு ஒரு க- எழுத்து பிழை என்றாலும் அந்த கல்லை மாற்ற வேண்டுமாம். அப்படி அந்த ஒரு அஹ், நல்ல பயனுள்ளதாக இந்த அஹ், திருக்குறள் வளாகம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
இதுதான் பாருங்க யாழ்ப்பாணம் அஹ், சிவபூமி திருக்குறள் வளாகம்னு சொல்லி போர்ட் போட்டிருக்குது. அந்த போட்டை தாண்டி நாங்கள் அஹ், மதில் மாதிரியெல்லாம் கட்டியிருக்கணும் பாருங்க. இந்த வீடானது முதல் அஹ், நாச்சார் வீடுகளாக இருந்தது. தற்போது அந்த அஹ், சிவபுர வளாகமாக அந்த இதை வடிவமைத்திருக்கிறார்கள். மிகவும் அழகாக தற்போது அஹ், காட்சி அளித்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் அஹ், இரு இருபுறமும் அந்த வாழை மரங்கள் கட்டி வாழைப்பழங்களுடன் வரவேற்பதற்காக அஹ், வாழை மரங்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. அஹ், தற்போது நாங்கள் உள்ளுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. சிவபூமி திருக்குறள் அஹ், வளாகம் என்று சொல்லி அந்த போட்டில் போட்டிருக்குது. இதில் பாருங்க, அந்த திருவள்ளுவருடைய அந்த சிறுவர்களுக்கு சீடர்களுக்கு அந்த பழைய காலத்தில் அந்த மரங்களுக்கு கீழே அந்த திருக்குறள் அதுகளை சொல்லி கொடுக்குற மாதிரி அந்த ஒரு அஹ், சிற்ப இதில் வடிவமைச்சிருக்கிறேன் பாருங்க.
அத்தோட பார்க்குறீங்க அப்படியே நாங்கள் இங்கால அந்த திருவள்ளுவர்கிட்ட சிலையை பார்த்துட்டு இங்கால வந்தோம்னு சொன்னால் உள்ளுக்கு போவோம்பாங்க. உள்ளுக்கு போய்க்க அந்த இந்த முன்புற பகுதியால் போனோன்னா கும்பங்களை வச்சு அந்த ஆக்களை வரவேற்கிற மாதிரி எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் அப்படி நாங்கள் பக்கத்தில் போனோம்னா அந்த அதில் நடுவில் நாச்சியார் வீடு பாருங்க, நாச்சியார் வீடாகத்தான் உடனே செய்திருக்கிறோம். அத்தோட இதில் பாருங்க திருவள்ளுவர் சிலை வச்சிருக்கிறோம் முன்னுக்கு வந்த உடனே. அது மிகவும் அழகாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. தங்கம் போன்ற நிறத்திலான கருங்கற்களிலே கட்டப்பட்ட திருவள்ளுவர் சிலையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மாலையெல்லாம் போட்டு நடந்திருக்கு. அது அப்படி வடிவான திருவள்ளுவராக இருக்குது. எல்லாம் கருங்கெல்லாம் கூடுதலாக இந்த திருவள்ளுவரை செய்திருக்கணும். பாருங்க, அந்த நாகக்குழியில் இருக்கின்ற அதே மாதிரி இருக்குது. நாகக்குழி சிவபூமி வளாகம் மாதிரி இருக்குது. தற்போது பார்க்குறீங்களா அந்த திருக்குறள் திருக்குறளை அப்படி தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த அடாகிற திருக்குறள் பாருங்க எப்படி இருக்காண்டு.
காய்ச்சல் இருந்ததோ ஃப்ரைடே காய்ச்சல் அவளுக்கு இன்றைக்கு தான் ஏறி இருக்கிறா. அந்த இடத்துக்கு வந்தால் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கணும். அவ்வளோ போகும் ஸ்கூலுக்கு. நீர் ஒவ்வொரு நாளும் விடிய ஸ்கூல் டைம் போகுது. எயிட் தேர்ட்டிக்கு வந்தது.
வணக்கம். யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த பாரிய வேலை ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. திருக்குறள் முழுவதும் கையால் உளிகொண்டு செதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி இங்கே திருக்குறள் தொடர்பாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள் முப்பத்தி ஒன்பது நூல்கள் இங்கே பாதுகாக்கப்படுகிறது. ஏனைய திருக்குறள் நூல்களும் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம், மொழிபெயர்ப்பு நூல்கள். எதிர்காலத்தில் அவற்றையும் நாங்கள் இங்கு பாதுகாப்போம். இது ஒரு ஒரு வரலாற்று நிகழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். நீண்ட நாள் கண்ட கனவு இன்றைக்கு நனவாகி. நன்றி.
Uh, sorry, yeah, that's Harry, that's Harold's father.
Thank you very much. That was gorgeous.
And not, not too much chili.
No, No, it was very good.
It was brilliant.
It was very Pleasant.
It was lovely. Really, really good.
இசை அக்காங்க.
இன்று மாவிட்டபுரத்திலே தொடக்கி வைக்கப்பட்ட சிவபூமி திருக்குறள் வளாகம் ஈழத் திருமணி நாட்டின் ஒரு அழகான வரலாற்று புள்ளியாக அமைந்துவிட்டது. மாவிட்டபுரம் யாழ்ப்பாண வரலாற்று ஒரு முக்கியமான களம். அந்த களத்திலே மறந்து போன வாழ்வியலை மீண்டும் மக்கள் நினைப்பதற்கும் அதை உருவாக்குவதற்கும் இந்த திருக்குறள் வளாகம் பயிற்சி கொடுக்க இருக்கின்றது. இந்த வளாகத்தை அமைப்பதற்கு பல நிதியாளர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். ஒரு செயல்பாட்டை செய்வதற்கு நிதி மட்டும் போதாது. அதற்குரிய கட்டமைப்பு, திட்டமிடல், தொலைநோக்கு என்ற மூன்று காரணிகள் அமைய வேண்டும். அந்த வகையில் ஆறு திருமுருகனுடைய இந்த செயல்பாடு அவருடைய தனியொரு செயல்பாடாக அல்லாமல் உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற அத்தனை தமிழ் மக்களுடைய உள்ளத்திற்கு மகிழ்ச்சி தருகின்ற செயல்பாடாக அமைந்திருக்கின்றது. திருக்குறள் வளாகத்தை ஒரு திருக்குறள் பல்கலைக்கழகமாக ஆக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றியவர்கள் பலர் குறிப்பிட்டார்கள். வளாகம் என்பது வளத்தோடு இருக்கின்ற ஒரு களம். அந்த களத்திலே வந்து பயிற்சி என்று நான் இங்கே சொல்லுவது வாழ்க்கை இயல்புகளை அறிந்து கொள்வதற்காக மக்கள் நடமாடுகின்ற போது அது ஒரு பல்கலைக்கழகமாக மாறும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பது எங்களுடைய மூத்தோர்களுடைய வாக்கு. ஒரு குடும்பம் நன்றாக இருந்தால் அதுவே பல்கலைக்கழகமாகிவிடும். அந்த வகையில் சிறுவர் முதல் முதியவர் வரை ஏறக்குறைய நான்கு தலைமுறைகள் ஒன்றாக இருந்து கற்கக்கூடிய ஒரு பொது நூல் திருக்குறள். அந்த வகையில் அந்த திருக்குறளை யாத்த வள்ளுவர் இல்லறவியலை முதலிலே அமைத்து ஒரு அருமையான குறளை அமைத்திருக்கின்றார். இங்கே நீங்கள் பார்க்கலாம். இதில் இருக்கின்ற மனத்தக்க மாண்புடையளாகி தற்கொண்டால் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. வள்ளுவர் தான் முதலிலே மனைவிக்கு வாழ்க்கை துணை என்கின்ற ஒரு பெருமையான அடியை சேர்த்தார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுவதும் துணையாக இருக்கக்கூடியவள் தாயாக இருக்க முடியாது. தாய்க்கு பின் தாரம் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே தாயினுடைய பயிற்சி முடிந்த பின்னர் மனைவியினுடைய பயிற்சியிலே தான் ஒருவன் உருவாகிறான். மானம் தருகின்ற மனைவியினுடைய வார்த்தைகளை கேட்டுத்தான் ஒரு ஆணினுடைய உருவாக்கம் நடக்கின்றது. அதற்கு முன்னோடியாக கருத்துக்களை கூறிய வள்ளுவர் தான். அந்த வகையில் யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தில் அமைந்திருக்கின்ற இந்த திருக்குறள் வளாகம் யாழ்ப்பாணத்து மக்களை மட்டுமன்றி இன்று உலகெங்கும் சிதறி கிடக்கின்ற புலம்பெயர் தமிழர்களை ஒன்று கூட்டி எல்லோரையும் ஒன்றாக ஓரிடத்திலே ஒரு வாழ்வியல் கட்டமைப்போடு வாழுகின்ற தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்ற வகையிலே உலகுக்கே வழிகாட்டுகின்ற ஒரு வாழ்வியல் களத்தை அமைப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் இன்றைய நாள் எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தருகின்ற நாளாக ஊடகத் தமிழில் மட்டுமன்றி, நாடகத் தமிழில் மட்டுமன்றி, இசைத்தமிழில் மட்டுமன்றி, இலக்கிய தமிழில் மட்டுமன்றி, தமிழுடைய அத்தனை கூறுகளிலும் இந்த திருக்குறள் வளாகம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வாய்ப்பு எனக்கு தந்தமைக்கு நன்றி.
சேவ் பண்ணா அவை அது அனுமதிக்கிறது இல்லை.
ம்
பிறகு இது இப்படி வேணா இங்கே எழுத்து கல்வெட்டுகள் வந்தா வாசிக்கிறதுக்கு நான் வச்சு கொண்டிருக்கிறேன், அதை பார்க்கறதுக்கு ஆள்
ம் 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 ஆ
இப்ப
இல்லை.
ஆ அது சரி.
ஏன் திருச்செந்தூர் அது நடக்குது?
ஆ
ஓ, அப்ப நான் பார்த்தேன் என்னடா, இங்கே கன கோயில்ல இந்த கல்வெட்டுகள்.
திருச்செந்தூர் கல்வெட்டுனா என்ன எழுதிருக்குன்னு தெரியாது.
இது இந்த எழுத்துக்கள்லையா?
ஓ, அப்ப வாசிக்கிறது இப்போ யார் சொல்லுங்க, ப்ரொஃபஸர் பத்மநாதன் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வாசிப்பீங்க.
ம்.
அப்போ லிங்குஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்
இல்லை, அவையும் சார் ஒரு செஞ்சரியில் இருந்தால் தானே வாசிக்கணும்.
இல்லை இல்லை. இப்போ என்னென்றால் இந்த சார்ட் இருந்தால் இது என்ன எழுத்து அதில் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ என்ன எழுத்திருக்குன்னு பார்க்கலாம் சார். எழுத்து கூட்டி வாசிக்கிறோன்றது பெரிய ஒரு
இல்லை, இப்போ நாங்கள் இப்போ என்னண்டா இது ஆனான்னு எழுத்து.
அது சரி, அது சரி. நீங்கள் எழுத்தினா பெரிய ஒரு வேலை என்ன?
ஓ, அப்ப பிறகு
ஆ அது எந்த நூற்றாண்டுக்குரிய எழுத்துன்னு கண்டுபிடிச்சா பிறகு கொஞ்சம் சரி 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 தெரியும்.
கண்டுபிடிச்சா கல்ல எந்த நூற்றாண்டு கண்டுபிடிச்சு.
ஆ
அப்ப இந்த சாட்டை வந்து போடுறக்காண்டி இந்த சாட்டை தேடி தெரிஞ்சு தச்சில கடவுள் சித்தம் இந்த நாள் இரவு கிடைச்சு.
Oh my God.
இந்த இந்த லேப்டாப்பு கிடைச்சது. அதுக்கு பிறகு ராத்திரி ரெண்டு மணி.
இது வெட்டி தானே அவை?
இது மெஷினாக வெட்டுறது.
ஆ மெஷினால் இது இதால் அது சரி சார்.
இது கைவெட்டு, கை கைவெட்டு தான்.
இது கொஞ்சம் சி நீட்டாக இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த சேண்டால் மண்ணால்
ஓ, மண் ஆனால் அழியாது.
அது மண்ணால் வெட்டி.
இதுதான் இந்த மனோன்மணி சன்மார்க்கம் போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாக திறப்பு விழா இங்கு வந்திருக்கோம். இது ஒரு சிறப்பான இடம். அமைதியான காற்று நன்றாக வீசக்கூடிய ஒரு இடம். வயசானவர்கள் இருந்து பார்க்கக்கூடிய இடம். இதில் பார்த்தீர்களானால் சிங்கள மொழி முதலையும், இரண்டாவது தமிழ் மொழியிலும், மூன்றாவது ஆங்கில மொழியிலும் இந்த திருக்குறள் கருங்கல்லிலே பதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து கவனிக்கணும், இந்த கருங்கல்லில் எழுதுகிற பத்து குறளையும் ஏதாவது ஒரு குறள்ல ஏதாவது ஒரு எழுத்து தப்பா இருந்தா அந்த கல்லு பூரா எறியும், திருப்பி செய்யணும். அப்போ மிக கவனமாக மிக இறைபக்தியோடு இந்த கல்லை வெட்டுவதற்கு இந்த குறள்களை இந்த கல்லில் வென்ற ஆச்சாரியாருக்கும் அதை மேற்பார்வை செய்த அத்தனை பேருக்கும் முதலில் நான் தலை நீந்தி வணக்கம் சொல்கிறேன். இது சுலபமான காரியம் இல்லை. கையால எழுதும் பொழுதே பேப்பரில் நாங்கள் பேனையோ பென்சிலோ வச்சு எழுதும் பொழுது எத்தனையோ எழுத்து பிழைகள், ஒற்றெழுத்து பிழைகள் பல விடுவோம். அந்த பிழை ஒன்றும் இல்லாமல் இந்த தமிழ் அறிஞர்கள், ஆர்வலர்கள் ஒவ்வொரு எழுத்தாக பார்த்து கட்சிப்பையும் அதில் ஒரு எழுத்தும் பிளவிடாமல் இந்த பத்து குறளையும் சிறப்பாக எழுதி இந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் இந்த கரையிலே இப்படி பதிவிட்டது பாராட்டுக்குரியது. சிங்கள மொழியிலும் எழுதி, தமிழ் மொழியிலும் எழுதி, ஆங்கில மொழியிலும் எழுதியிருக்கிறார்கள். இது பாராட்டக்கூடியது. பல பேருக்கு தெரியாது திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. எல்லோரும் மேடையால் இறங்கும் பொழுது திருக்குறள் அநேக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது சொல்வார்கள். ஒரு சிலர் எண்பதுக்குப்பட்ட மேல்களில் மொழி மொழிபெயர்த்தேன்னு சொல்வார்கள். அது ஒன்றும் உண்மை இல்லை. இதுவரையில நான் அறிந்தது இருபத்தி நாலு, இன்று இங்கே வந்ததுக்கு அப்புறம் முப்பத்தி ஒன்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட என்ற செய்தியை அறிந்து அந்த முப்பத்தி ஒன்பது மொழிகளையும் நான் மொழி புத்தகங்களையும் நான் கண்ணால பார்த்தேன். அது கூட மிகவும் பாராட்டுதற்குரிய ஒன்று. அந்த சிறப்பை ஆதாரத்துடன் இந்த மண்டபத்தில், இந்த சிவபூமி திருக்கோயில் வளாகத்தில் வெளியிட்டிருப்பது மிகவும் ஒரு அற்புதமான செயல். மன துயர் மன தூய்மையோடு செய்த ஒரு செயல். அத்தோட ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க. தமிழ் எழுத்துக்கள் எந்த உருவத்தில் ஆரம்பிச்சு எந்த உருவத்தில் முடிந்திருக்கின்றதை கிறிஸ்துக்கு பின் பிஃபோர் கிறிஸ்ட் மூன்றாம் ஆண்டிலே எப்படி தமிழ் எழுத்து இருந்தது என்பதை இந்த பலகையில நீங்க பார்க்கலாம். ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் ஸ்கிரிப்ட் என்று இருக்கு. அந்த ஸ்கிரிப்ட் ஆஃப் தமிழ் ஸ்கிரிப்ட் என்று பார்க்கும் பொழுது மூன்றாம் ஆண்டிலே பிசி கிறிஸ்து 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 பிறக்கக்கு முன்பு மூன்றாம் ஆண்டு எப்படி தமிழில் இருந்தன, அது மருவி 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 இரு இரண்டாயிரத்தி இரு இருபது பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ் எழுத்துக்களுடைய வடிவை தெளிவாக எடுத்துட்டார்கள். அப்போ யாராவது இந்த கல்வெட்டை கல்வெட்டை கண்டுபிடித்தால் அந்த எழுத்துக்களை தெரியாதிருந்தால் இந்த அட்டவணையிலே வந்து பார்த்து இந்த எழுத்து என்னவாக இருக்கும் என்பதை மூன்றாம் ஆண்டிலிருந்து கிறிஸ்து பிறக்கக்கு முந்தி இருந்த ஆண்டிலிருந்து இந்த வரையும் தமிழ் எழுத்துக்களுடைய வடிவளவும் அமைப்பு அமைப்பு அதனுடைய எழுத்து வடிவங்கள் எப்படி மாறி இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே எப்படி இருக்கு என்பதை கடைசி பக்கத்தில் பார்க்கலாம். உங்க வீட்டுல ஏதாவது ஓலைச்சுவடி அல்லது கல்வெட்டுகள் ஏதாவது இருந்தா அந்த கல்வெட்டை எடுத்து கழுவி பார்க்கலாம். இன்றைக்கு கூட நீங்க பார்க்கலாம், திருச்செந்தூர் கடற்கரையிலே ஒரு கல் வந்துட்டது. அதில் இருக்க தமிழ் எழுத்துக்கள் மூன்று பதினெட்டாம் ஒன்பதாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு காலத்துல வந்திருக்கலாம்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுகின்றன. அப்ப அந்த எழுத்துல என்ன எழுதியிருக்கின்றதை இன்றைக்கு இருக்கிறவர்கள் யாருமே படிக்க முடியாது. அந்த கல்லு எழுத்துல எழுத்து ஒப்பிட்டு எடுத்து இந்த எழுத்து என்னவா இருக்கும் நாலாவது பாருங்க. கிறிஸ்து ஏழாவது எடுத்து பாத்தீங்கன்னா அந்த வரிசையில வந்து பார்த்தா இந்த சார்ட்ல தமிழ் என்ன இருக்கும் பார்க்கலாம். இந்த காணா என்று எடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு காணா இந்த மாதிரி இருந்தது.
பதினாலாம் நூற்றாண்டு காணா இப்படி எழுத்துதான் இருந்தது. இதே காணா இப்பொழுது இங்கே வந்திருக்கிறது. இந்த உருவங்கள் எப்படி மாறப்பட்டிருக்கிறதை பார்த்து இன்றைய கலையில எழுத்துக்கள் இதை கூட ஒரு சில சீர் சமைத்து சீரமைச்சு கொண்டு வராங்க. ஆனா இந்த பெரியாரெல்லாம் போட்டிருக்கார், லையன் நாக்கள் அப்படி மேல சங்கிலி வந்தது. அதை பெரியார் காலத்துல அந்த கொம்பை எடுத்து மேலே ஒரு கொம்பு எடுத்துட்டு பக்கத்துல கொம்பை போட்டு வச்சிருந்தாங்க. அப்படி சில எழுத்து சீர்திருத்தம் கால காலத்துல பல அறிஞர்களாலும் தமிழர்களாலும் ஆக்கப்பட்டிருந்தன. இந்த வளாகம் வருங்கால சந்தைக்கு மிகவும் உதவியானது. அதைவிட வயசானவர்கள் இந்த காற்றோட்ட மண்டபத்தில் உட்கார்ந்திருந்து திருக்குறளை பேசுவதற்கு ஏற்றதாக நாலு பக்கம் சுத்தி ஒரு நாச்சியார் வீடு மாதிரி வச்சு நடுவுல பெரிய வள்ளுவன் பெரிய மாற கம்பீரமா இருக்கிறாரு. அதை குழந்தை பார்க்க வேண்டும். நீங்க எப்படி எப்படியெல்லாம் ஆஹ் கல்லிலே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த கருத்துல எத்தனை பேர் உரை எழுதியிருக்கிறார்கள் எடுத்து பார்க்கலாம். நீங்க இன்றைக்கும் தமிழ் திருக்குறளுக்கு உரை எழுதுகிறவர்கள் வருகிறார்கள். இப்பொழுது சமீபத்தில் நம்ம ஊர்ல லண்டன்ல இங்கிலாந்துல எனது மகள் ஆங்கிலத்தில் படிச்சு அதை பிரிட்டிஷ் ஆங்கிலத்தில் எழுதா. அங்க தலைவருடைய தமிழ்நாட்டை ஆசிரியருடைய ஆங்கிலம் படிச்சு பார்த்து அதுல தனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லி இங்கிலாந்து மொழியிலே இங்கிலாந்துல எப்படி அந்த ஆங்கிலத்துல மொழிபெயர்க்க வேண்டும் என்பதை ஒவ்வொன்றாக படிக்கப்படுத்துகிறார். அப்படியான ஆர்வத்தை குழந்தைகளுக்கு உருவாக்க வேண்டும். அவர்கள் படிச்சு அவர்கள்.
ஆ சரி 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 சொல்லுங்க.
இன்றைக்கு இந்த வளாகத்தை ஆரம்பித்திரு திருமுருகன் அவர்கள் எங்கள் யாழ் இந்த கல்லூரியில் எங்களுக்கு பிற்பட்ட காலத்தில் ப படித்து இராணுவத்திடமும் அடி அடி வேண்டி கன இதுகள் பட்டு கஷ்டப்பட்டு இந்த திரு இந்த இதுகளை எல்லாத்தையும் முன்னேற்றி கொண்டு வர்றார். அவர்களுக்கு ஆறு திருமுருகன் ஐயாக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவற்றை சேவை தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, ஆனால் இன்றைய இளைஞர் சமுதாயம் இதுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இன்றைக்கு பாருங்க, இங்க வந்தது வயது போனாக்களும் சின்ன குழந்தைகளும் அவைந்த பேர பிள்ளைகளும் ஒரு நடுத்தர இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு அதே போனுக்குள்ள எல்லாத்தையும் பார்த்து அதே ஒரு வேற கம்ப்யூட்டர் யுகத்துக்குள்ள எங்களோட நாடு போட்டுது. திருக்குறளையே கம்ப்யூட்டர்ல அடிச்சு பார்க்குற அளவுக்கு வந்துட்டு அதே படிப்பு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் அந்த இன்ஜினியரிங் வந்து எல்லாரும் தாங்கள் படிக்க வேணும். பெண்களும் அப்படித்தான், தாங்கள் படிக்க வேணும், தாங்கள் கல்யாணம் செய்யல, நான் படித்தா நாங்கள் என்ன செய்யணும். அப்ப இந்த உலகத்தை திருத்துறது முன்பு நாங்கள் ஆறாம் வகுப்புல சேர்போன் ரெண்டாயிரத்தி புத்தகத்துல எல்லா இதுகளும் இருக்கு, பள்ளிக்கூட சிலபஸ்ல இருக்குது. இந்த பள்ளிக்கூட சிலபஸ்ல ஒரு திருக்குறளை கேட்டா ஓயல் படிக்கிற வரைக்கும் எனக்கு தெரியாது திருக்குறள். அப்போதான் அவர் செய்கிறது எங்களை கல்வி கண்டோடுற இந்த சமயத்தில் அதிகாரியா இருக்கிறவர்கள் இந்த பாடத்துல கொண்டு வரணும். சைவ சமயம் என்ற ஒரு பாடம் இருக்கு, தேவாரம் பாட தெரியாது. இந்த கோயில் வழியும் பிள்ளைகளை கோயில்ல பாட சொன்னா தேவாரம் தெரியாது, ஒரு தேவாரம் தெரியாது. அப்புறம் என்ன நாங்க சமயத்தை வளர்ப்போம்?
இங்க நம்ம அதுபோல நாங்கள் ஒரு எந்த எந்த ஸ்கூல்ல போனாலும் எந்த கோயில்ல போனாலும் தேவாரம் படிக்க சொன்னா எல்லாரும் கையாட்டி கொண்டு நீங்க வயது போனாக்களும் குழந்தைகளும் தான் படிக்கிறது.
ம்.
அப்ப இந்த இளைஞர் சமுதாயத்தை யார் சிரி சிரிக்கிறது? ஒருவரும் சிரிக்கிறார். அது இறைவனிட்ட பாவம். எங்களுக்கு ஒரு பாவம் விமோசனம் கிடைக்கிறதுக்கு அது இறைவன் தான். தந்தை செல்வா சொன்ன மாதிரி இறைவன் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும். ஒரு அளவங்களும் எங்களை மண்ணை மீட்டு எங்களை நல்வழிப்படுத்தலாம் என்று என்ற ஆதங்கத்தை சொல்லி இத்துடன் முறை முறை வருகிறேன். சரி, நன்றி நன்றியோ.
நன்றி நன்றி என்ன ஐயா, நன்றி ஐயா.